Hello students, அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம Tnpsc Group four எக்ஸாம்ஸ்க்காக polity revision series வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இது கிளாஸ் ஃபோர். ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா SOURCS OF INDIAN CONSTITUTION, அதாவது இந்திய அரசியலமைப்பினுடைய மூலங்கள் எங்கெங்க எந்தெந்த நாட்டுல இருந்து என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொஞ்சம் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டன், அதாவது பிரிட்டன் சொல்லக்கூடிய இங்கிலாந்துல இருந்து எந்தெந்த ப்ரொவிஷன்ஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா first parliamentary form of the government. Parliamentary form of the government என்னது? பாராளுமன்ற நடைமுறை. ஸோ இதை வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா பிரிட்டன்ல வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து ரூல் ஆஃப் லான்னு சொல்லக்கூடிய சட்டத்தின் ஆட்சி. ஸோ சட்டத்தின்படி தான் ஆட்சியான நடக்கும் அப்படின்ற இந்த இந்த கான்செப்டை பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டன் எடுத்திருப்பாங்க. ஸோ ரூல் ஆஃப் லா அப்படிங்கிற கான்செப்டை சொன்னது யாரு அப்படின்னா ஏவி டைசி அப்படிங்கிறவர். ஓகேவா? ஏவி டைசி அப்படிங்கிறவர் தான் இந்த ரூல் ஆஃப் லா அப்படிங்கிற கான்செப்ட் சொல்லியிருப்பார். அடுத்து சிங்கிள் சிட்டிசன், ஒற்றை குடியுரிமை. ஸோ நம்ம இதெல்லாம் பத்தி நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்துருப்போம். அதாவது இந்திய அரசினுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்ற டாபிக் கீழே இந்த ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ சிங்கிள் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறக்கூடிய கான்செப்ட் வந்து பிரிட்டன்ல இருந்து தான் நம்ம வந்து எடுத்திருப்போம். அடுத்து நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் ப்ரொசீஜர், சட்டமன்றங்களுக்கான நடைமுறையை வந்து நம்முடைய பிரிட்டன் கான்ஸ்டியூஷன்ல வந்து நம்ம எடுத்திருப்போம். அடுத்து அஞ்சாவதா பார்த்தோம் அப்படின்னா கேபினட் சிஸ்டம் சொல்லக்கூடிய கேபினட் அமைப்பு. ஸோ இதையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய பிரிட்டன் கான்ஸ்டியூஷன் எடுத்திருப்போம். அடுத்து ரிட்ஸ், நீதி பேராணைகள் வெளியிடக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் இருக்கு நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல. இதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரிட்டன் கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டதுதான். அடுத்தபடியா செவன்த் பார்த்தோம் அப்படின்னா பார்லிமெண்டரி ப்ரிவிலேஜஸ், அதாவது பாராளுமன்றத்துக்கான சில சிறப்புரிமைகள்லாம் இருக்குது இல்லையா. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா parliamentary form of the government வந்து அங்கிருந்து எடுத்ததுதான். பார்லிமெண்ட்டுக்கான சிறப்பம்சங்களும் சிறப்புரிமைகளும் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டன் கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டது. அடுத்து பைகேமரலிசம் சொல்லக்கூடிய ஈரவை சட்டமன்றம், லோக்சபா ராஜ்யசபா இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஸ்டேட்ல வந்து மேலவை கீழவை இருக்கு இல்லையா. ஸோ இந்த கான்செப்ட் நம்முடைய பிரிட்டன் கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டதுதான். அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அயர்லாந்து. ஸோ அயர்லாந்து கான்ஸ்டியூஷன்ல வந்து ஒரு மூணு விதமான ப்ரொவிஷன்ஸ் எடுத்திருப்போம். அது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் டிபிஎஸ்பி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிபிஎஸ்பி அப்படிங்கிறது என்னது? அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். Part four A and part ஃபோர்ல இருக்கும் இல்லையா, ஆமா பார்ட் ஃபோர்ல இருக்கும். ஆர்டிகல் தேர்ட்டி டூல இருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா Ireland form of Ireland government வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா method of election of president, அதாவது குடியரசு தேர்தல் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்குடைய எலெக்ஷன் இருக்கு இல்லையா, தேர்தல் முறை. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா அயர்லாந்துல இருந்து எடுத்திருப்பாங்க. நல்லா பாத்துக்கணும், குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் முறை தான் வந்து அயர்லாந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா members nomination to Rajya Sabha by the president, அதாவது குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவாங்க இல்லையா ராஜ்யசபாக்கு உறுப்பினர்கள். ஆஹ் அந்த உறுப்பினர்கள் பன்னெண்டு உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவாங்க இல்லையா, இருநூத்தி முப்பத்தெட்டு பிளஸ் ஒரு டுவெல், அந்த இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் மொத்தம். அதுல பன்னெண்டு உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த பன்னெண்டு உறுப்பினர்கள் நியமிக்கக்கூடிய நடைமுறையை பார்த்தோம் அப்படின்னா அயர்லாந்து கவர்மெண்ட்ல இருந்து எடுத்திருப்போம், அதாவது அயர்லாந்து கான்ஸ்டியூஷன்ல இருந்து. அடுத்து மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய கான்ஸ்டியூஷன். அமெரிக்காவில கான்ஸ்டியூஷன்ல இருந்து கிட்டத்தட்ட ஏழு ப்ரொவிஷன்ஸ் எடுத்திருப்போம். அது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் முகவுரை. ஸோ முகவுரை வந்து ஆஹ் இது வந்து இன்னொரு ஃபார்ம் ஆஃப் the ஸோ முகவுரை அப்படிங்கிறது எதனுடைய இன்னொரு வடிவம்? Objective resolution. Objective ரெசல்யூஷன்னா என்னது? குறிக்கோள் தீர்மானம். குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தது யாரு? ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ குறிக்கோள் தீர்மானம் தான் இப்போ வந்து முகவுரை அப்படிங்கிற ஃபார்ம்ல இருக்கு. இந்த குறிக்கோள் தீர்மானமே எதோட மாடல்? யூஎஸ்ஏனுடைய கவர்மெண்ட் எடுத்த ஒரு மாடல் தான். ஓகேவா? அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா பிரசிடென்ட் இம்பீச்மெண்ட், குடியரசுத் தலைவரை நீக்கும் முறை. குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை அப்படின்னா அது அயர்லாந்து, குடியரசுத் தலைவர் நீக்கும் முறை அப்படின்னா அது வந்து யூஎஸ்ஏ. அடுத்து functions of president and vice president, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவருடைய செயல்பாடுகள் வந்து அமெரிக்காவினுடைய கவர்மெண்ட், அதாவது அமெரிக்காவினுடைய அரசியலமைப்புல இருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து நாலாவது பார்த்தோம் அப்படின்னா removal of supreme court and high court judges, உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யக்கூடிய நடைமுறை வந்து அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து அஞ்சாவதா பார்த்தோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் வந்து எடுக்கப்பட்டது. அடுத்து இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி, சுதந்திர நீதித்துறை. ஸோ இந்த ப்ரொவிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சுதந்திர நீதித்துறை அப்படிங்கிறது என்னது? நீதித்துறை அப்படிங்கிறது எதற்கும் கட்டுப்பட்டது, அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. ஸோ இந்த ப்ரொவிஷன் சொல்லக்கூடிய சுதந்திரமா ஒரு நீதித்துறை இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு வந்து எடுத்தது. அடுத்து ஏழாவது பார்த்தோம் அப்படின்னா ஜுடிஷியல் ரிவ்யூ, நீதித்துறை புனராய்வுன்னு சொல்லக்கூடிய அரசியலமைப்புக்கு முரண்பட்டு செயல்படுறப்போ நீதித்துறை புனராய்வு செய்ய முடியும் அப்படிங்கிற ப்ரொவிஷன் வந்து அமெரிக்காவினுடைய கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டதுதான். அடுத்து நாலாவது பார்த்தோம் அப்படின்னா கனடா. கனடால இருந்து ஒரு நாலு ப்ரொவிஷன்ஸ் எடுத்திருப்போம். என்னன்னா ஃபெடரல் சிஸ்டம், கூட்டாட்சி தத்துவம், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இணைந்து செயல்படுறதுதான் கூட்டாட்சி. ஸோ அந்த சிஸ்டம் எடுக்கப்பட்டது பார்த்தோம் அப்படின்னா கனடாவினுடைய அரசியலமைப்புல இருந்து. அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா ரெசிடியூரி பவர்ஸ் டு சென்டர், அதாவது மத்திய பட்டியல் மாநில பட்டியல் இருக்கு இல்லையா? ஸோ மீதி உள்ள பொதுப்பட்டியல்கள்ல ரெண்டுக்குமே காமனாக கூடியதான் பொதுப்பட்டியல். பட் அந்த அதிகாரம் மேக்ஸிமம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா சென்டர், அதாவது மத்திய அரசு தான் இருக்கும். ஸோ அதான் வந்து சொல்றாங்க. அடுத்து மூணாவது பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்டுடைய அப்பாயின்மெண்ட். ஸோ கவர்னர் அப்படிங்கிற யாரு? பிரசிடென்டுடைய ஒரு ஒரு அத்தாரிட்டி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட் கவர்னரா இருப்பாரு. ஸோ கவர்னர் நியமனம் பண்ணக்கூடிய முறை வந்து கனடாவினுடைய அரசியலமைப்பு எடுக்கப்பட்டது. அடுத்து நாலு பார்த்தோம் அப்படின்னா advisory jurisdiction of Supreme Court. So Supreme Court வந்து குடியரசுத் தலைவர் வேணுங்கிறப்போ அவருக்கு வந்து ஆலோசனை வழங்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. அந்த ஆலோசனை வழங்கக்கூடிய அதிகாரத்தினுடைய வரம்புகளை வந்து கனடாவினுடைய கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டது. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சு அஞ்சு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியா வந்து பார்த்தோம் அப்படின்னா கான்செப்ட் ஆஃப் கன்கரண்ட் லிஸ்ட், பொதுப்பட்டியல் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து ஆஸ்திரேலியாவுடைய கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டது. அடுத்து ஆர்டிகல் நூத்தி எட்டு என்னது? Joint sitting, joint sitting of two houses. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நூத்தி எட்டு அப்படின்னா என்னது? அவசரம். ஸோ அவசரமா நம்மளுடைய ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா நூத்தி எட்டு கால் பண்ணுவோம் இல்லையா? அப்போ முக்கியமான டைம்ல நமக்கு ரெண்டு ஒரு ஒரு பில்லு வந்து ஒரு வகையில மட்டும் நிறைவேற்றி இன்னொரு வகையில் நிறைவேறாம இருக்குது அப்படின்னா ஜாயிண்ட் சிட்டிங் உட்கார வைப்பாங்க, கூட்ட அமர்வுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவினுடைய கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டது. அடுத்து freedom of trade and commerce, அதாவது சுதந்திரமா வணிகம் பண்றதுக்கும் ஆஹ் பண்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் எடுக்கப்பட்டது. அடுத்து யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லக்கூடிய சோவியத் யூனியன். ஸோ இது வந்து இப்போ ரஷ்யான்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இதுல இருந்து இலக்கி எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்டா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யாவினுடைய கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டது. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா த ஐடியல்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ், மூன்று விதமான நீதிகள் சொல்லுவோம் இல்லையா, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாம்பிள்ல இருக்கும், அதாவது முகவுரையில் இருக்கும் இந்த மூன்று வார்த்தைகளும். ஸோ இது எடுக்கப்பட்டது எங்க அப்படின்னா அரசியலமைப்பினுடைய ரஷ்யாவினுடைய அரசியலமைப்பு தான் எடுத்திருப்பாங்க. அடுத்து ஏழாவதா பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸ். ஸோ பிரான்ஸ்ல இருந்து ரெண்டு விதமான ப்ரொவிஷன்ஸ் எடுத்திருப்பாங்க. ஒன்னு குடியரசு அப்படிங்கிற வார்த்தை, இது முகவுரையில கூடிய ஒரு வார்த்தை தான். அடுத்து ideals of liberty, equality and ஃப்ரெட்டர்னின்னு சொல்லக்கூடிய முகவரியில் கூடிய மூன்று வார்த்தைகள் என்னென்ன? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பிரெஞ்சு ரிவால்யூஷன் சொல்லக்கூடிய பிரெஞ்சு புரட்சியில இருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு கான்ஸ்டியூஷன் தான். அடுத்து எட்டு ஜெர்மனி. ஜெர்மனி கான்ஸ்டியூஷன்ல இருந்து பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான். என்னன்னா அவசர காலங்கள் நடைபெறும் போது, அவசர காலங்கள் மீதி நெருக்கடி நிலை நடக்கிறப்போ அடிப்படை உரிமைகள் வந்து ரத்து பண்ணக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் வந்து ஜெர்மனி கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டது. அடுத்து ஒன்பது பத்தோ அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்காவில இருந்து எடுக்கப்பட்ட கான்ஸ்டியூஷன்ல என்னென்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னா ரெண்டு விதமான ப்ரொவிஷன்ஸ் எடுத்திருப்பாங்க. ஒன்னு மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய தேர்தல் முறை, எப்படிலாம் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற அந்த தேர்தலுடைய நடைமுறை வந்து எடுத்திருப்பாங்க. ரெண்டாவது வந்து அமெண்ட்மெண்ட் ஆஃப் the constitution, ரொம்ப முக்கியமானது. அரசியலமைப்புடைய திருத்தக்கூடிய நடைமுறை வந்து சவுத் ஆப்பிரிக்கா கான்ஸ்டியூஷன் எடுக்கப்பட்டது. அடுத்து பத்து ஜப்பான்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னே ஒண்ணு என்னன்னா சட்டத்தால் உண்டான நடைமுறை. நம்ம புதுசா எந்த விஷயமும் பண்ண முடியாது, சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படிதான் நடக்க முடியும். சட்டத்தால் உண்டான நடைமுறை சொல்லக்கூடியது concept of procedure established by law. So இதை வந்து ஜப்பானுடைய கான்ஸ்டியூஷன் எடுத்து எடுத்திருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் தான். ஸோ கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மேபி ஸ்பீடு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஸ்லோ பண்ணி பாருங்க. எனக்கே தெரியும் இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் நான் போயிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனில் ரிவிஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனால் தான் அது ஒரு ரிவிஷன் கிளாஸாகவே இருக்கும். நம்ம பொது பொறுமையாக உட்காந்து ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அது ரிவிஷன் அப்படின்றது சொல்ல முடியாது. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் citizenship, fundamental rights, fundamental duties அப்படிங்கிற ஒன் பை ஒன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பார்த்துடலாம். Thank you.